என் செல்ல குழந்தையே, எத்தனை தடைகள் உனக்கு வந்தாலும் இன்று நிச்சயமாக உன் தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியலில் என் பிள்ளை உன்னை தேடி இரட்டிப்பு நற்செய்தி வர காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல செய்தி நிச்சயமாக உன்னை வந்து சேர வேண்டும். இது உன்னை வந்து சேர்ந்தால் உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற பாதி கஷ்டங்கள் உன்னை விட்டு சென்றுவிடும். உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை இத்தனை காலமும் உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற பல விஷயங்களை என் பிள்ளை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன் தாயானவள் உனக்கென கொண்டு வருகின்ற ஒவ்வொரு செய்தியும் உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு கொண்டு சேர்ப்பதும் இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுப்பதுமாகத்தானே இருக்கின்றது. அம்மா, எப்பொழுதாவது உனக்கு நல்லது நடக்காது, இதை செய்யாதே என்று சொல்லி இருக்கின்றேனா? அப்படித்தான் எதிர்மறைகளை உனக்குள் திணிப்பதற்கு உன்னை சுற்றி 1000 பேர் இருக்கிறார்களே. நான் இருந்து உனக்கு நல்லதை மட்டும் தானே சொல்லிக் கொடுக்கின்றேன். அதனால் ஒரு பொழுதும் உன் தாயானவள் உன்னை தேடி வரும் பொழுது என்னை தவிர்த்து விடாதே. நான் எப்பொழுதுமே உனக்கு நல்லதை பற்றி மட்டும்தான் சிந்திக்கிறேன். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் அம்மா யோசிக்கிறேன். ஒரு நொடி பொழுதிலும் உனக்கு துன்பம் வரக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். இது நாள் வரையிலுமே என் பிள்ளை பட்டது போதும். இனியாவது என் குழந்தை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. நீ மனம் வருந்தி கண்ணீர் சிந்தும் பொழுதுதான் சில உண்மையான உறவுகளையும் சில போலியான மனிதர்களையும் நீ கண்டு கொண்டாய். இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் சொல்லி கொடுத்திருக்கிறது என்பதனை என் குழந்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இத்தனையும் உனக்கு நிச்சயமாக சரியான பல விஷயங்களை சொல்லி கொடுத்தது. இந்த நொடியிலாவது இதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோமே என்று நினைத்து நீ சந்தோஷப்படு. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் முக்கியமானதாக நீ எண்ணினாயோ, எது உனக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும் என்று நம்பினாயோ, அந்த விஷயம் உன்னை இடையில் கைவிட்டு சென்றது.
இதை விடவா பெரிய கவலை ஒருவருக்கு வாழ்க்கையில் வந்துவிடப் போகின்றது? என் பிள்ளையே, வாழ்க்கையின் ஆதாரமே உன்னை விட்டு சென்று விட்ட பிறகு இனி எப்படி இந்த வாழ்க்கையை நாம் வாழப்போகிறோம் என்று நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்தாய். எதையுமே இனி இந்த வாழ்க்கையில் நடத்திவிட முடியாது என்று நினைத்து என் பிள்ளை மிகப்பெரிய வேதனைக்கு நீ ஆளானாய். ஆனால் அத்தனையையும் தாண்டி உனக்கு ஒரு நல்லதை நடத்தி கொடுக்க நான் வந்தேன் அல்லவா? அத்தனையும் தாண்டி உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ நம்பினாயல்லவா? இந்த மனிதர்களை நம்புவதை நிறுத்திவிட்டு தெய்வத்தை நீ நம்பத் தொடங்கினாயல்லவா? அது போதும் என் பிள்ளைக்கு. இனி எப்பொழுதுமே வாழ்க்கையில் சந்தோஷமான விஷயங்கள் நடப்பதை உன்னால் உணர முடியும். என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நம்மால் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எல்லோரையும் கணித்துவிட முடியாது. அப்படி ஒருவரை கணிப்பதற்குரிய நேரம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது அந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உனக்கான விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருந்ததனால்தான் இன்னமும் இந்த வாழ்க்கைக்குள் பல துன்பங்களை தாங்கிக் கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது என்ன நடக்கும், எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று அறிய முடியாமல் நீயும் பல பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டுதான் வருகிறாயல்லவா? இனிமேலும் இப்படியே இருந்துவிட நினைக்காதே. இத்தனை நாளும் நீ ஏமாளியாக இருந்து விட்டாய். உன்னை எல்லோருமே அவரவர்களின் தேவைக்கு தகுந்தாற் போல பயன்படுத்தி கொண்டார்கள். இனியும் இப்படி ஒரு நிலை இருக்காமல் இனியும் உன்னை இவர்கள் எந்த சூழ்நிலைக்காகவும் பயன்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கு நீதான் முன்னெச்சரிக்கையாக இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் இருப்பேன். உனக்கு எப்பொழுதும் நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்வேன். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நான் முன்னின்று நடத்துவேன். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை எப்பொழுதுமே நீதான் கவனிக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை நீதான் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட விஷயங்களை எல்லாம் நினைத்து எப்பொழுதுமே நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும்.
உன் வாழ்க்கை உனக்கு கனவிலும் நினைத்திராத அளவிற்கு பல துன்பங்களையும், அதுபோல நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல சந்தோஷங்களையும் கொடுத்தது. எல்லாவற்றையுமே நீ கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உணர்ந்து எப்பொழுதுமே என் பிள்ளை நீ ஏதாவது ஒரு துன்பத்திற்குள் இருந்து வெளியே வரும் பொழுதெல்லாம் பெருமூச்சு விடத்தான் செய்தாயல்லவா? இப்படி இந்த வாழ்க்கையில் நீ பெருமூச்சு விட்ட நிமிடங்களை எல்லாம் சற்று நினைத்துப்பார். நிச்சயமாக உனக்குள் நீ அடைந்து வந்த பாதைகளும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்து இப்பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு நாம் மாறி இருக்கிறோம் என்பது என் பிள்ளைக்கு நிச்சயமாக புரிய வரும். எந்த நொடியிலுமே உனக்கு நல்லது நடக்க வேண்டும். எப்பேற்பட்ட நிலை கடந்தும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றங்களை கொடுக்க வேண்டும். அதற்கு நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதில் பல நல்ல எண்ணங்களை சுமந்தபடி இருக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கையில் சட்டென்று எதுவும் நடந்து விடவில்லையே, சட்டென்று எந்த ஒரு விஷயமும் நாம் நினைத்தது போல நடத்தி கொடுக்கப்படவில்லையே என்று நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு, நடப்பது எல்லாமும் ஏதோ ஒரு வகையில் உன் எதிர்காலத்தை உனக்கு நினைவுபடுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கொள்கிறாய் என்பதனை தெரிந்து கொண்டால் போதும். நினைத்தது போல நீ இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் அடையத்தான் போகிறாய். நீ எதிர்பார்த்ததை விடவும் பல சிறப்பான விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து விடத்தான் போகின்றது. நல்லதொரு திருப்பம், நல்லதொரு மாற்றம் என்று உன்னை இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நல்ல சூழ்நிலைகளை நோக்கி நகரச் செய்து கொண்டிருக்கின்றது. இனியாவது இதையெல்லாம் தாண்டி நீ வாழத்தான் போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்குள் இருந்த நம்பிக்கையை முதலில் வெளிக்கொண்டு வா. உன் மீது உனக்கிருக்கின்ற நல்ல எண்ணங்களை வெளிக்கொண்டு வா. யாரும் உன்னை நம்ப வேண்டாம், யாரும் உனக்கு நல்லதை செய்ய வேண்டாம், யாருமே உனக்காக முன் வந்து நிற்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உனக்கு தெரிந்துவிட்ட பிறகு இனி எந்த விஷயத்திற்காகவும் யாரையும் எதிர்பார்க்காதே. உனக்கு உன் மனசாட்சியும் நானும் தான் துணை.
அப்படியானால் அதை மட்டுமே என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தேடி உன்னுடைய பயணத்தை நீ சரியாக தொடர்ந்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளுக்கும் நிச்சயமாக இனிமேல் உனக்கான நல்ல மாறுதல்கள் கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் தங்கமே, எத்தனையோ நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை எதையுமே நீ இழந்துவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் எதையுமே என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரங்களும் நான் தருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன் மனதிற்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளை, நீ நினைக்கலாம் அம்மா எதையோ சொல்லிவிட்டு செல்கிறாள் என்று. ஆனால் எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேனோ அதை மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் நான் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் உனக்கு நான் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இது எப்படியாவது உன்னுடைய எண்ணமாக மாறும் பொழுது அது உன் வாழ்க்கையில் நிறைவேறிவிடும் என்பதுதான் உண்மை. தடைகளையும் தாண்டி அதனை நீ பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. தடைகள் எங்கிருந்து வருகிறது தெரியுமா? உன்னோடு இருப்பவர்களிடத்திலிருந்துதான் இந்த தடைகள் வருகின்றது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு பல இன்னல்களை கொடுக்க நினைக்கின்றார்கள். வேண்டும் என்றே நீ எந்த ஒரு நல்லதையும் அடைந்து விடக்கூடாது என்று உனக்கு பல கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்றார்கள். உன்னோடு இருந்து உனக்கு எத்தனையோ இன்னல்களையும் சோதனைகளையும் கொடுக்க நினைக்கின்றார்கள். இதையெல்லாமும் கடந்துதானே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் உனக்குள் மன வலிமை அதிகமாகத்தானே இருக்கின்றது. இத்தனை இடர்களையும் களைந்த என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ நினைக்கும் பொழுது இனி நடக்கக்கூடிய நன்மைகளையும் நீ நிச்சயமாக உணரத்தான் செய்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு நான் இருப்பதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு அம்மாவின் அன்பிற்கு எப்பொழுதும் உண்மையுள்ள பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
நான் நடத்தும் பொழுது உனக்கு நல்லதை நடத்தி தருகிறேன். அதனை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து அது இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்வதும் உன்னை விட்டு செல்வதும் உனக்கு புரியும். என் பிள்ளையே, கண்ணீர் துளிகள் இந்த வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும்படி இருக்கக்கூடாது. உனக்கு கண்ணீர் வருகிறதா? ஓடி வா. உன் தாயானவள் என்னை அணைத்துக்கொள். அம்மாவிடம் உன் கஷ்டங்களைச் சொல். நான் ஒருபொழுதும் என் குழந்தையின் கஷ்டங்களை பார்த்து சிரிக்க மாட்டேன். என் பிள்ளை படுகின்ற துன்பங்களை நினைத்து நான் ஒருபொழுதும் சந்தோஷப்பட மாட்டேன். மாறாக என் பிள்ளைக்கு அந்த நேரத்திற்கான ஆறுதலையும் அதன் பிறகு என் பிள்ளைக்கு தேவையான பதிலையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன். என்னை உணர்ந்து நான் உன் மீது கொண்ட அன்பை புரிந்து எப்பொழுதும் என்னை தேடி வருகின்ற உனக்கு நாளைய விடியலில் உன் மனம் விரும்புகின்ற இரட்டிப்பு நற்செய்தி உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, உன்னுடைய சொந்த வாழ்க்கையிலும் உன்னுடைய தொழிலிலும் உனக்கிருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அதிலிருந்து உனக்கான நன்மைகள் நல்ல விஷயங்கள் உன் செவி வந்து சேரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. எல்லாவற்றையும் கடந்த வாழ்க்கையை நீ வாழ தயாராக இரு. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. இனி நடப்பதை எல்லாம் என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டாலே போதும். எதிர்வருகின்ற நாட்களில் என் பிள்ளைக்கு தேவைப்படுகின்ற அத்தனை விஷயங்களையும் நான் சரியாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எதையுமே நீ இழக்கப் போவது கிடையாது. உன்னை வேதனைப்படுத்துகின்றவர்கள் அவர்கள்தான் அத்தனையையும் இழந்து போவார்களே தவிர உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் வராது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் ஒருவருக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் அத்தனை நன்மைகளும் அவர்களுக்கு நடந்தே தீரும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள். வராகியினுடைய அன்பினை உணர்ந்து விட்ட பிறகு இனி எதற்கும் என் பிள்ளை கண் கலங்கி நிற்க மாட்டாய். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். உனக்காக நான் இருப்பதையும் இந்த வாழ்க்கையில் உனக்காக நான் இருந்து கொடுப்பதையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை வந்து சேர்ந்து உனக்கான வெற்றியை உன் கைகளில் உறுதி செய்து கொடுக்கும். நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையின் விடியல் காரடையான் நோன்போடு சேர்ந்து உனக்கு மிக பெரும் நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்க போகிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.